ஞானம் பெற்ற மரத்தடி. ஒரு காலத்தில் ரமேஷ் என்ற இளைஞன் இருந்தான். அவன் நல்ல உழைப்பாளித்தான். ஆனால் எந்த வேலையும் நிரந்தரமாக செய்ய மாட்டான். ஒரு சில நாட்கள் ஆர்வமாக செய்வான். ஆனால் சிறிய சிரமங்கள் வந்தாலோ அல்லது பலன் உடனே கிடைக்கவில்லை என்றாலோ உடனே சலிப்படைந்து அந்த வேலையை கைவிட்டு விடுவான். அவன் ஒரு புதிய தொழிலை தொடங்க முடிவெடுத்தான். அவனுடைய கிராமத்துக்கு வெளியே இருந்து ஞானம் போல் பெற்ற ஒருவரை சந்திக்கிறான். ரமேஷ் ஞானியிடம் சென்று, சுவாமி, நான் எந்த வேலை எடுத்தாலும் என்னால் முழுமையாக வெற்றி பெற முடியவில்லை. எனக்கு ஏற்ற நல்ல தொழில் எது, நான் எப்படி வெற்றி பெற முடியும் என்று சொல்லுங்கள் என்று பணிவோடு கேட்டான். ஞானி அவனை அமைதியாக பார்த்துவிட்டு, சரி, நாளைக்கு நீ காலையில் வா, உனக்கு பதில் சொல்கிறேன் என்று அனுப்பினார். மறுநாள் காலையில் ரமேஷ் ஞானியின் சிரமத்திற்கு வந்தான். ஞானி அவனை அழைத்து கொண்டு அருகில் இருந்து ஒரு பெரிய தோட்டத்திற்கு சென்றார். அங்கே இரண்டு விதமான மரங்கள் இருந்தன. ஒன்று சிறிய மாங்கன்று, இன்னொன்று மூங்கன்று. ஞானி ரமேஷிடம், இந்த இரண்டு கன்றுகளையும் நீ சமமாக பராமரிக்க வேண்டும். தண்ணீர் ஊற்றி, உரமிடு, புல் பிடுங்கு, தினமும் வந்து பார் என்று சொல்லிவிட்டு ரமேஷிற்கு சற்று தொலைவில் ஒரு கல்லை எடுத்து போட்டுவிட்டு அங்கேயே தியானத்தில் அமர்ந்து விட்டார். ரமேஷ் ஆர்வத்துடன் இரண்டு கன்றுகளையும் தினமும் தண்ணீர் ஊற்றினான். நாட்கள் நகர்ந்தன. 6 மாதங்கள் கழிந்தன. மாங்கன்று நன்கு வளர்ந்தன. ஓரளவுக்கு நிழல் தர ஆரம்பித்து விட்டது. ஆனால் மூங்கன்று இன்னும் நிலத்தின் அடியில் வேர் பிடித்து கொண்டு மேலே வரவில்லை. ஒரு வருடம் கழிந்தது. ரமேஷுக்கு பொறுமை குறைந்தது. என்ன இது, மாமரம் மட்டும் நன்றாக வளர்ந்திருக்கிறது, மூங்கன்று வளரவில்லையே, என்னாச்சு இதற்கு அப்படின்று அந்த பயனும் இல்லை என்று நினைத்து ஞானியை பார்த்து, சுவாமி, ஒரு வருடம் இந்த மூங்கிலும் எவ்வளவு தண்ணீர் ஊற்றுகிறேன், ஆனால் இது வளரவே மாட்டேங்குது, பயன் கிடைக்கவில்லை அப்படி என்று கூறுகிறான். எனக்கு இந்த வேலை வேணாம், நான் வேற வேலை பார்க்க போகிறேன் என்று <clears throat> சலிப்புடன் சொன்னான். ஞானி மெதுவாக கண் திறந்து, நீ இன்னொரு 6 மாதம் மட்டும் பொறுமையாக இரு, நீ ஆரம்பித்த வேலையை நீயே முடித்து பார் என்று சொன்னார். ரமேஷ் மனமில்லாமல் வேறு 6 மாதங்கள் அதே வேலையை செய்தான். 1.5 வருடங்கள் கழித்து ஒரு நாள் வானம் இருண்டு இடி மின்னலுடன் பயங்கர மழை பெய்தது. மறுநாள் காலை ரமேஷ் தோட்டத்திற்கு வந்தபோது அவனுக்கு ஆச்சரியம். மாங்கன்று ஓரளவுக்கு நன்றாக வளர்ந்திருந்தாலும் அதன் பக்கத்தில் நேற்று வரை நிலத்துக்கு அடியில் இருந்த மூங்கன்று ஒரே இரவில் சுமார் 30 அடி உயரத்திற்கு வளர்ந்து நின்றது. அதன் வலிமை பார்ப்பதற்கு ஆச்சரியமாக இருந்தது. ஞானி மெதுவாக ரமேஷிடம் வந்து, பார்த்தாயா ரமேஷ், மாங்கன்று ஒரு வருடத்தில் வேகமாக வளர்ந்தது. ஆனால் மூங்கன்றோ 1.5 வருடங்களாக வெளியில் வரவே இல்லை. அது என்ன செய்தது தெரியுமா? இந்த 1.5 வருடங்களாக அது தன்னுடைய வேர்களை பூமிக்கு ஆழமாக பரப்பி தன்னை பலப்படுத்தி கொண்டது. இப்போது எந்த புயல் வந்தாலும் அது விழாது. அதனால்தான் ஒரே நாளில் மிக உயரத்திற்கு வளர முடிந்தது என்று விளக்கினார். நீயும் அப்படித்தான். நீ எந்த வேலையை எடுத்தாலும் உடனே பலன் கிடைக்கவில்லை என்று சலிப்படைந்து கைவிடுகிறாய். அதனால் உன் முயற்சி வீண் போவதில்லை. ஆரம்ப காலங்களிலே நீ போடும் உழைப்பு அந்த மூங்கில் இடும் அழகான வேர்களைப் போல அந்த வேர்களை ஆழமாக போனால்தான் உன்னுடைய வெற்றி மரமும் திடமாகும், மிக உயரமாக வளர முடியும். பொறுமையாகத்தான் வெற்றிக்கு மிக முக்கியம் என்று அறிவுரை கூறினார். பொறுமையோடு தனது வேர்களை ஆழமாக பயிற்சி எடுத்தான். இந்த கதையிலிருந்து என்ன புரிகிறது? வெற்றிக்கு அவசரம் தேவையில்லை. நாம் செய்யும் முயற்சிகள் ஆரம்பத்தில் பலன் தெரியாவிட்டாலும் பொறுமையோடு தொடர்ந்து உழைத்தால் ஒரு நாள் உறுதியான மற்றும் மிக உயரமான வெற்றியை அடைய முடியும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இந்த கதை உங்களுக்கு இப்படி இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலில் முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for the வாட்சிங். Bye bye, take care.